ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டைல் மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ போல் காஞ்ச பச்சை சுண்டல் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் 2 வாட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு நல்ல தண்ணியில் நம்ம 7லேருந்து 8 மணி நேரம் ஊற வைக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். பாருங்கள், இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ஊறி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு சுண்டல் எடுத்து இது மாதிரி அமைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா இது மாதிரி வந்துடும். அப்போ தான் நல்லா நல்லா ஊறி இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி ஊறி இருக்கணும். இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சுண்டலுக்கு போதுமான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சுண்டல் முங்குற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு சைடு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ மசாலா சுண்டல் மேலே போடுறதுக்கு நம்ம இந்த கார்ன் வறுத்து எடுத்துக்கலாம். இது ரெடிமேட் கார்ன் தான். இது கடையில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது சுண்டல் மேலே போட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் நம்ம இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வறுத்திங்கன்னா ஒன்று வறுப்படும், ஒன்று வறுப்படாத இருக்கும். இதை நீங்கள் அப்படியே வறுத்து மிளகாய் தூள் தூவி பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மசாலா சுண்டல் செய்கிறதுக்கான மசாலா பொருட்களை பார்க்கலாம். இதை அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா பொருட்கள். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா, 5லேருந்து 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா மூடிட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சோம்பு தாளிச்சிக்கலாம். கடுகு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை இதோடு சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாய்த்தூள். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சுண்டல்லையும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை, அப்படியே வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ குக்கர் நல்லா 4 விசில் வந்துடுச்சு. வெயிட் எடுத்துகிட்டு குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பஞ்சு மேலே சூப்பராக வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சுண்டலை மசாலாவோடு சேர்த்துக்கலாம். தண்ணி தண்ணி வடிகட்ட தேவையில்லை. அந்த தண்ணியோடவே நம்ம சுண்டலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். உப்பு பார்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுடுங்க. காரமும் உப்பும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். இந்த மசாலா சுண்டல் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நடுப்பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக விட்டாலும் அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கெட்டியாக எடுத்திங்கன்னா அது ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டியாகிடும். அதனால் ஒரு மீடியம் அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம் வாங்க. நான் கார்ன் எடுத்திருக்கேன், ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், ஓமப்பொடி மிச்சர் இருந்தது, அதையும் இதோட மேலே தூவி சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு தட்டில் பரிமாறிக்கலாம். கேரட் தூவி விட்டுக்கலாம். வெங்காயம் தாராளமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் நடுவில் கடிப்படும் போது நல்லா சூப்பராக இருக்கும்.
கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். இப்போ ஓமப்பொடி மிச்சர் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த கார்ன் சிப்ஸையும் இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் பானிபூரி இருந்தாலும் அதையும் வறுத்து இதோட நொறுக்கி சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மேலே கொஞ்சம் போல் வெங்காயம் புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான பீச்சு ஸ்டைல் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.